ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அகத்தமிழன். என்ன இப்போ புதுசாக நம்ம அப்டேட் கொண்டு வருவோம்னா இமிக்ரேஷனோட அப்டேட் தான் கொண்டு வந்திருக்கேன். என்னன்னாக்கா நீண்ட நாட்களாக நான் வந்து சர்வே பண்ணதுலையும் நான் போய் தெரிஞ்சுக்கிட்டதையும் பலர்கிட்டையும் நான் வந்து கேட்டேன். ஸோ கேட்டதில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, இப்போ நீண்ட காலமாக வந்து இந்த அகதி கோரிக்கைங்கிறது வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. காலகட்டங்களில் வந்து இவ்வளோ ஆண்டுகளாக இல்லாத அளவுக்கு வந்து அகதி கோரிக்கை அதிகமாகிட்டு இருக்கு. இன்னொன்று, நிறைய பேர் வந்து இந்த நாட்டை விட்டு வெளியாக வராங்க, நிறைய பேர் போனவங்க திருப்பி வரவே இல்லை, இப்படிங்கிற நிறைய கொஸ்டின்ஸ் போயிட்டு இருந்துச்சு. நான் விசாரித்த வரையும் எனக்கு தெரிஞ்ச ஒரு லாயர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு இமிக்ரேஷனு இமிக்ரேஷனில் உள்ளவங்களையா இருக்கட்டும், இல்லை இம் இமிக்ரேஷன் நியூஸ்லேயும் நான் போய் படித்து பார்த்தேன். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நிறைய பேர் வந்து பொருளாதார பிரச்சனையால் வந்து நாட்டை விட்டு வெளியாக வராங்க. இப்போ சராசரியாக இருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது என்னையே எடுத்துங்களேன், நான் குறைஞ்சபட்சம் நாற்பது ஹவர்ஸுக்கு மேலே வேலை பார்த்தா மட்டும்தான் ஒரு வீடு வந்து ரெண்ட்லேயே நான் என்னால் இருக்க முடியும். அது வீடு வாங்கலாம் முடியாது, ஒரு ரெண்ட் எடுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பொருளாதார பிரச்சனை நிறையா போயிட்டு இருக்கு. இன்னொன்று, வேலை வாய்ப்பு வந்து இந்த நாற்பது ஹவர்ஸை தாண்டி தர மாட்டாங்க. இப்போ நாற்பது ஹவர்ஸ் கொடுத்தாலுமே எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து ஒரு ரெண்டு ஹவர்ஸ் அப்படின்னாக்க, அதுக்கப்புறம் என்னுடைய சாப்பாடு செலவு இருக்குது, என்னுடைய தனிப்பட்ட செலவுகள் இருக்குது, எனக்கு ட்ரெஸ் எடுக்கணும், நான் வெளியில் போகணும் வரணும், ஏகப்பட்ட செலவுகள் இருக்குல்ல. ஃபோன் பில்லேருந்து எல்லாமே இருக்குது, ஒய்ஃபை எல்லாமே இருக்கிறதுனால ஒரு தனி நபருக்கான குறைஞ்சபட்சம் வேலைவாய்ப்பு வந்து நாற்பத்தி நாலு ஹவர் தாண்டி இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ பொருளாதார பிரச்சனையை நாங்கள் வந்து சமாளிக்க முடியுது. இன்னொன்று, புதுசாக இமிக்ரேஷனில் என்ன அப்படின்னா, அகதி கோரிக்கை வந்து மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. என்னன்னாக்கா, நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அகதி கோரிக்கை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அகதி கோரிக்கை எப்படி வைக்கிறாங்க அப்படின்னாக்கா, நான் இவ்வளோ நாளாக வந்து ஸ்டூடெண்டாக இருந்தேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து இமிக்ரேஷனில் வந்து ஸ்டூடெண்டாக இருந்துட்டு நிறைய பேர் வெளியாகிறது, நிறைய பேர் வந்து மறுபடியும் ஒர்க் பர்மிட் கொடுக்காம ஊருக்கு அனுப்புறது, இது மேலே பிரச்சனைகள் நிறையா போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா, எல்லாருமே வந்து அகதி கோரிக்கை வந்து வைக்கிறாங்க. என்னை வந்து நீ நான் ஸ்டூடெண்டாக இருந்தால் தானே என்னை வந்து வெளியாக்குவீங்க, இப்போ நான் ரெஃப்யூஜி கிளைம் பண்ணிட்டா என்னை வெளியாக்க முடியாதுல்ல நீங்கள் அப்படின்னு. ஸோ அதுக்கு அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, புதுசாக ஒரு ஆப் வச்சுட்டாங்க. என்னடானாக்கா, நீ வந்து இவ்வளோ டெக்னிக்கலாக நீ சிந்திச்சுனாக்கா நான் எப்படி சிந்திப்பேன், நீ மட்டும் பெரிய ஆளா நான் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி அடிச்சு காட்டுவான் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் வந்து பயங்கரமாக ஒரு டெக்னிக்கலான ஒரு இஷ்யூ கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னாக்கா, நீ அகதி கோரிக்கை வச்சுட்டீல, அப்போனா உனக்கு ஊரில் பிரச்சனைன்னு நீ சொல்லிட்ட, அப்போனா நீ இந்த மாதிரி ஊருக்கே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுசாக ஒரு, அதாவது என்னன்னா, நீ ரெஃப்யூஜி கிளைம் பண்ணிட்ட, உன்னோட ரெஃப்யூஜி கிளைம் பண்ண பிறகு பத்து ஆண்டுகள் வந்து நீ இங்கே இருந்தால் மட்டும்தான் உன்னோட பர்மனன்ட் ரெசிடென்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து தான் அதாவது இமிக்ரேஷன் சொல்லியிருக்குது. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு ஆல்ரெடி வந்து எனக்கு நாடே பிடிக்கலப்பா, நித்யானந்தா சொல்கிற மாதிரி, ஏ நான் இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லடா, நீங்கள் என்னை என்ன தாண்டா பண்ணுவீங்க, என்னை எவ்வளோ அடித்தாலும் நான் தாங்க வேண்டாங்கிற மாதிரி நித்யானந்தா சொல்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ நீ என்ன இங்கே பத்து வருஷம் இருக்கிறதுனாலே எனக்கு சந்தோஷம்டா, ஏன்னா எனக்கு நாடு பிடிக்கலடா, எனக்கு இந்த நாட்டில் இருக்கதாண்டா பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு பத்து வருஷம் இல்லை, நீ இருபது வருஷமே கூட பிரச்சனை இல்லை, நான் இந்த நாட்டில் இருக்கிறேன், எனக்கு தேவை மணி மேக்கிங். ஸோ நான் இங்கே இருந்துட்டு நான் இந்த நாட்டை வந்து வளர்ச்சி அடை செய்கிறேனோ இல்லை நான் டேக்ஸ் கட்டுறேனோ என்ன பண்ணுறேனோ அது என்னோட பிரச்சனை, நான் அதை பார்த்துக்கிறேன். ஆனால் எனக்கு தங்குறதுக்கான வசதிகளை பண்ணி கொடு அப்படிங்கிறது தான் இவங்களோட கோரிக்கையாக இருந்தது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இமிக்ரேஷன் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க, நீங்கள் ஸ்டூ ஸ்டூடெண்டாக இருந்துட்டு மறுபடியும் ரெஃப்யூஜி கிளைம் பண்ணும்போது ஓகேப்பா நீ இப்படி இந்த வேலையெல்லாம் பார்க்கும்போது நான் உன்னை என்னென்ன வேலை பார்ப்பேன் அப்படிங்கிறத வந்து அவங்க கணக்கில் இட்டு பத்து ஆண்டுகள் வந்து இதுக்கான ஒரு ரெஃப்யூஜி உனக்கு நீ கேட்குற நான் கொடுத்துட்றேன். ஏன்னா என் நாட்டில் வந்து நான் ரெஃப்யூஜி கொடுக்கணுங்கிறது வந்து என்னோட நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம் மாரி, இந்தப்பா வெத்தலை பாக்கு வைக்கிறப்ப இந்தப்பா நீ வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுத்துட்றாங்க. இதை இவங்க பயன்படுத்திக்கிட்டே போயிருக்காங்க. அதுக்கு தான் இப்போ வந்து பொதுவாக அதாவது சிலருக்கு வந்து நாட்டில் பிரச்சனை இருந்து இருக்கும், அவங்க வந்து அகதி கோரிக்கை வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் பெருசாக போயிட்டுருக்கு. இவங்க பண்ணுறதுனால அவங்களுக்கும் சேர்த்து இங்கே வந்து பெரிய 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 அளவில் வந்து பிரச்சனைகள் கொடுக்குது இமிக்ரேஷன். ஸோ அவங்க மேலே தப்பும் கிடையாது. ஏன்னா இவங்க பண்ணுற இவங்க என்ன நினச்சாங்கனாக்கா, நான் ஸ்டூடெண்டாக வந்தாக்கா எனக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் ஒரு ஒர்க் பர்மிட் கொடுப்பாங்க, ரெண்டு மூணு வருஷம். ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு ஜாப் தேடுவேன், நான் அப்புறம் பர்மிட்டில் பர்மிட்டில் வந்துட்டு ஒர்க் பிஆர் அப்ளை பண்ணுவேன், பிஆர் அப்ளை பண்ணிட்டு நான் சிட்டிசன் அப்ளை பண்ணுவேன், எனக்கான ஒரு வாழ்க்கையை நான் செட்டில் பண்ணிப்பேன் அப்படின்னு நினச்சி தான் ஸ்டூடெண்ட்ஸ் பூரா வந்து கனடாவுக்கு வராங்க. ஸோ இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னாக்க, இவங்க வந்து ரெஃப்யூஜி கிளைம் பண்ணோன்னா ஒட்டுமொத்த ரெஃப்யூஜி கிளைம் பண்ணவங்களுக்கும், அதாவது உண்மையிலேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த பாதிப்புகள் ஏற்படுது. இதை வந்து இமிக்ரேஷன் வந்து மறுபடியும் மறு ஆய்வு செய்யணும். மேலும் என்னன்னாக்கா, இப்போ குடும்பத்தோட வர்றவங்க இனிமேல் நீங்கள் கனடாவுக்குள்ள வரீங்க, ரெஃப்யூஜி கிளைம் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா, அகதி கோரிக்கை பண்ண போகிறீங்கனாக்கா இதை திங்க் பண்ணிட்டு வாங்க. பத்து ஆண்டுகள் உங்களோட நாட்டையும் வீட்டையும் குடும்பத்தையும் மறந்துடுங்க. ஏன்னா நாட்டில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் உள்ளே வரீங்க. ஸோ இதை வந்து க கன்ஃபார்மு. ஸோ இப்போ இருக்கிற அப்டேட்டை தான் நான் இதை சொல்கிறேன். மேலும் அரசாங்கம் மறுபடியும் வந்து எலெக்ஷன் நடந்து மாறினாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு திடீர்னு வந்து ஒரு ம மனசளவில் வந்து கொஞ்சம் அவங்க வருத்தங்கள் பட்டு, ஆகா நம்ம தப்பு பண்ணிட்டோயா, இவங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து நம்ம கிளைம் எல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டாக கொடுப்போம், இவங்களால அதிக கோரிக்கை வச்சதெல்லாம் உண்மைதான் போல் அவங்க கேட்குறவங்களுக்குன்ட்டு மறுபடியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ what ever அது நடக்கிறது நடக்கட்டும். ஸோ ரெஃப்யூஜி கிளைம் பண்ண வரீங்க அப்படின்னாக்கா பத்தாண்டுகள் உங்களுடைய நாட்டை மறந்துடுங்க, வீட்டை மறந்துடுங்க, குடும்பத்தை மறந்துடுங்க. அதாவது குடும்பத்தோட வந்தீங்கன்னா ஓகே, சிங்கிளாக வரீங்க அப்படின்னாக்கா நீங்கள் மறந்துடுங்க. மறுபடியும் நாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படாதீங்க, நாட்டுக்கு போகணும்னு கோரிக்கை வைக்காதீங்க. சில இமிக்ரேஷன்ஸ் வந்து திட்டுறாங்க, என்ன ஏ இவ்வளோ நாளாக நான் இருந்துட்டேன், என் நாட்டை கூட நான் பார்க்க முடியாதா, நான் போக முடியாதா, பிறந்த ஊரை போய் பார்க்க முடியாதா, பிறந்த வீட்டை பார்க்க முடியாதா அப்படின்னு. பிறந்த ஊர்லேயும் பிறந்த வீட்லேயும் தான் நமக்கு பிரச்சனை அப்படின்னா இந்த நாட்டில் அகதி கோரிக்கை வைக்கிறோம். நம்ம நாட்டுக்கு போகணும்னு நினைக்காதீங்க. அது வந்து கண்டிப்பாக இனிமேலும் இமிக்ரேஷன் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இங்கே இருக்கிறதுக்கான அடாப்ட் ஆகிக்க வேண்டியதுதான்.
பல பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனை இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கனாக்கா, இப்போ ஸ்டூடெண்ட்டாக இருந்துட்டு இப்போ நாட்டுக்கு போனாலோ இல்லை இடையில வந்து நான் லீவில் ஒர்க் பர்மிட்டில் இருந்துக்கிட்டு இருக்கேன், நான் ஸ்டூடெண்டாக இருந்து ஒர்க் பர்மிட்டில் இருக்கேன், நான் இப்போ நாட்டுக்கு போகிறேன் அப்படின்னா திருப்பி வர்றதுக்கான அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் எல்லாமே எழுதிட்டு ஸ்டூடெண்ட் இது ஒர்க் பர்மிட்டில் நீங்கள் உள்ள என்ட்ரி ஆகி ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் இப்போ உங்களுடைய நாட்டுக்கு போகிறீங்க, அதாவது நீங்கள் இந்த நாடுன்னு இல்லாமல் இலங்கையோ இந்தியாவோ சிங்கப்பூரோ மலேசியாவோ எந்த நாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் நாட்டுக்கு போனீங்கன்னா திருப்பி வர்றதுக்கு இமிக்ரேஷன் அலோவ் பண்ணலை. ஏன்னா என்னோட நண்பருக்கு நான் அது நடந்திருக்கு. ஸோ நான் அவர்கிட்ட கேட்டது இன்னும் வீசா கிடைக்கல, நான் உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலை அப்படிங்கிறாரு. ஏன்னா இமிக்ரேஷன் தான் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இமிக்ரேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கான வழிகள் இல்லை, ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு என்னால் கொடுக்க முடியலை, அதனால் வெளியிலேருந்து வெளியில் போனவங்கள திருப்பி உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணியிருக்கோம், இப்போதைக்கு நாங்கள் கொடுக்கல, ஃபியூச்சரில் வேணால் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி வேணாலும் மாறும். ஏன்னா அரசாங்கங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு அப்டேட் கொடுப்பாங்க, நாளை எலெக்ஷன் வந்துட்டாக்க ஒரு அப்டேட் கொடுப்பாங்க, இது மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் உள்ள நாட்டுக்கு வர வைப்பீங்க அப்படின்னாக்கா அடிக்கடி வந்து இமிக்ரேஷன் அப்டேட்டை பார்த்துக்கிட்டே இருங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து டூரிஸ்ட் விசா கிடச்சிக்கிட்டு இருக்கு, அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அகதி கோரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னாக்கா பத்தாண்டுகள்ங்கிறது வந்து கன்ஃபார்மு. ஸோ இதை நினைவுல வச்சுட்டு வாங்க, இனிமேல் ஊரை நனைஞ்சு வராதிங்க, ஊரை நினச்சிக்கிட்டு வராதிங்க, கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. மேலும் எனக்கான இன்னும் தகவல் தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அப்டேட்டுகள் அப்போக்கப்போ நான் தந்துகிட்டு இருக்கேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஊக்குவிப்பில் தான் நான் இன்னும் அதிகமாக கொடுக்க முடியும். ஸோ மேலே தகவல் வந்துச்சுன்னா உடனே நான் அப்டேட் பண்ணுறேன். Bye bye.
மக்களுக்கெல்லாம் சொல்லும் போது இவ்வளோ இழுத்துலாம் சொன்னா ஆடியன்ஸ்லாம் இப்ப வெளியே போயிடுறாங்க.
சரி, டக்குன்னு சொல்லு.
இப்ப நான் மக்கள் இப்ப எந்த நிலைமையில இருக்காங்க தெரியல. ரீல்ஸையே பதினஞ்சு செகண்ட் ரீல்ஸ் தான், அதே நல்லா டூ எக்ஸ்ல தான் பார்ப்பேன்.
என்னடா சொல்ற, இருபது நிமிஷம் வீடியோ போடுறோமாடா?
அதெல்லாம் யார் ஃபுல்லா உட்காந்து பாக்குறான்னு நினைக்கிறீங்க? எல்லாம் இப்படி அழுத்தி பிடிச்சிப்பாங்க டூ எக்ஸ். பேசுங்க.
கட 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 கட.